பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. ஆண்டவர் நீதியுள்ளவர், எனவே பொல்லார் கட்டிய கயிறுகளை அவர் அறுத்தெறிந்தார். The Lord always does right and he has set me free from the ropes of those cruel people. திருப்பாடல்கள் அதிகாரம் நூத்தி இருபத்தி ஒன்பது வசனம் நான்கு. வாழ்வில் நேர்மையாக பணி செய்து எவருக்கும் கெடுதல் செய்யாமல் நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு கூட்டம் இருக்கு, எப்படியாவது இந்த நல்லவர்களின் வாழ்வை சீர்குலைத்து குற்றவாளிகள் என்று பிறரால் கேலி செய்து அவமானப்படுத்தி சதி மேல் சதி செய்து அவர்கள் வாழ்வில் இனி தலை தூக்கவே முடியாத அளவிற்கு செய்திருப்பார்கள். கவலைப்படாதீர்கள். நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் நீதிக்காக அவர் சன்னிதானத்தில் உருக்கமாக அழுது ஜெபம் செய்யுங்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நீதி உள்ளவர். அவர் உங்களுக்காய் செயலாற்றுவார். பிறர் சதிகளால் உங்கள் வாழ்வு தடைப்பட்டு இருக்கின்றதா? அதை அறுத்தெறிவார். நீங்கள் அவருடைய சன்னிதானத்தில் அவருடைய நீதிக்காக எப்பொழுதும் அழுது ஜெபம் செய்து கொண்டிருங்கள். உங்கள் அவமானத்தையும் கண்ணீரையும் அவருடைய சன்னிதானத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அழுது எனக்கு நீதி வேண்டும் என்று இடைவிடாமல் விசுவாசத்துடன் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் நீதிக்கு இறப்பு என்பது இல்லை. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே. தேவனே உந்தன் பார்வையால் என் உள்ளம் மலர்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உம் வார்த்தை ஒளிர்ந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. தீமைகள் தகர்ந்தொழிந்திடும் உம் வார்த்தை வலிமையிலே. பகைமையும் சுயநலன்களும் இங்கு வீழ்ந்து ஒளிந்திடுமே. தீமைகள் தகர்ந்தொழிந்திட உம் வார்த்தை வலிமையிலே. பகைமையும் சுயநலன்களும் இங்கு வீழ்ந்து ஒளிந்திடுமே. நீதியும் அன்பு நேர்மையும் பொங்கி நிறைந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உம் வார்த்தை ஒளிர்ந்திடுமே.
இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே. தேவனே உந்தன் பார்வையால் என் உள்ளம் மலர்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உம் வார்த்தை ஒளிர்ந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.